Welcome back to syed View and welcome back to another vlog. So guys, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி நான் வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்வீட் போண்டா தான் வந்து செய்ய போகிறேன். அது என்ன, எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு படிப்படியாக பார்ப்போம். எனக்கு தேவையான ஒரு 400 கிராம் அளவுக்கு மைதா மாவை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து அப்படியே சென்றாக நல்லா குழி பறிச்சுக்கிட்டு அதில் வந்து இப்போ நான் என்ன கலக்க போகிறேன்னாக்கா உப்பு கலக்க போகிறேன். அது வந்து உப்பு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு கலந்துக்கிறேன்னு. ரொம்ப நீங்கள் கலந்துக்கிட்டீங்கனாக்கா கொஞ்சம் கசக்கும். ஸோ அதனால் வந்து போண்டா வந்து அந்த அளவுக்கு செட் ஆகாது. இந்த போண்டா எங்கே உள்ள போண்டா தெரியுமா? நம்ம டீ கடைக்கு போனாக்கா கிடைக்கும் பாருங்கள், அந்த போண்டா தான். ஸோ ரெண்டு போண்டா ஒரு டீயை குடித்தா நமக்கு எப்படி ஃபீல் இருக்குது அந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா நான் வந்து கடையில் வந்து சோடா மாவு பார்த்தேன். சோடா மாவு எனக்கு கிடைக்கல, பேக்கிங் சோடா தான் இருந்துச்சு. பட் பேக்கிங் சோடா இந்த இதுக்கு அது செட் ஆகுமா எனக்கு தெரியலை. ஸோ அதனால் வந்து நான் ஈஸ்டரை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்குது கத்தாரில். இந்த ஈஸ்டரை வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்த்திங்கனாக்கா அப்புறம் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பன்னு மாதிரியாக போயிடுறேன். ஸோ நமக்கு வந்து போண்டா வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. அதனால் வந்து ஈஸ்டரை வந்து நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக கலந்து அந்த சால்ட்டு அந்த ஈஸ்டரு அந்த மைதா மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து சீனி சேர்த்துக்கிறேனுங்க. ஏன்னா சீனியுமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்பவும் கூடிடக்கூடாது, ரொம்பவும் குறைஞ்சிடக்கூடாது. ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இனிப்பே இருக்காது. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சப்புன்னு போயிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நார்மல் இனிப்பு இருந்தால் கூட நம்ம 2 போண்டா திங்கிற இடத்துல ஒரு 3 போண்டா சாப்பிட்லாம். ஸோ அதனால நான் வந்து என்ன செஞ்சேன்னாக்கா ரொம்ப அதிகமாக இல்லாமல் எனக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு லெவலில் வந்து சீனியை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் இந்த அளவுக்கு ஊற்றிடணும். ஊற்றிட்டு என்ன பண்ணணுன்னா அந்த சீனி வந்து நல்லா கரைச்சி விடணும். சரிங்களா? சீனி வந்து அந்த தண்ணியில் வந்து கரைஞ்சாதான் ஸோ அந்த இனிப்பு வந்து அந்த மைதா மாவில் வந்து பட்டு நல்லா ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? கையை விட்டு இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அந்த பக்கம் இந்த பக்கம் ஓட்டுறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம கடைசியாக வந்து ஃபுல்லாக மாவை வந்து மிக்ஸ் பண்ண தான் போகிறோம். ஓகேங்களா? சரி, வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நல்ல தகவல் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ 2-3 நாளாக வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதில்ல.
எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது, அதனால் வந்து நான் போடல. ஆனால் இனிமேல் வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸும் வரும். ஸோ பாருங்கள், இதில் சொல்லாததை அதில் சொல்லியிருப்பேன், இதில் கமெண்டில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஸோ அதில் வந்து நான் வந்து ஷார்ட் மூலியமாக நான் சொல்லியிருப்பேன். இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மீண்டும் ஒரு முறை தண்ணியை விட்டு மறுபடிக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. மாவு வந்து உங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன கட்டி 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 கட்டியாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போண்டா போடுறதுக்கு அது சரி வராது. ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சாதான் உங்களுக்கு வந்து போண்டா போடுறதுக்கு அந்த மாவை வந்து எப்படி சொல்கிறது, மாவை வந்து உருண்டை மாதிரி அப்படியே இப்படி பிடிச்சி பிடிச்சி விடுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பிடிச்சி விட்றதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நல்லா பிசையணும். நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லது. மைதா மாவு இல்லையா? ஸோ அதனால் இந்த பாருங்கள், இப்படி இந்த மாதிரி வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாவை தனியாக நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வேலை மாவு தண்ணியாகிடுச்சுனாக்கா திருப்பி எக்ஸ்ட்ரா மாவு போட்டு நாம் அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கிறதுக்கு. பொதுவாக எப்பயுமே வந்து போண்டா பிசையும் போது கரெக்டான லெவலான மாவில் நம்ம பிசைகிறத விட கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு பிசைஞ்சோம்னாக்கா அதுக்கப்புறம் நமக்கு லெவல் பார்த்துக்கிடலாம். நமக்கு இந்த லெவலில் ஓகேடாப்பா இவ்வளோ போதும், ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து பிசையக்கூடாது அப்படின்னு. இந்த பாருங்கள், நான் வந்து மறுபடிக்கும் கொஞ்சம் மாவை வந்து ஆட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, அந்த போண்டா போடுறதுக்குரிய அந்த மாவை பிடிச்சி உருண்டையாக, உருண்டைனா சப்பாத்தி உருண்டை மாதிரியெல்லாம் வச்சு உருட்ட முடியாது. அப்படி கையில் மாவை அள்ளிக்கிட்டு, அதாவது உங்கள் பெருவிரலும் உங்கள் ஆள்காட்டி விரலுக்கு சென்ட்ரா அப்படி மாவை உள்ளே இப்படி விட்டு இப்படி ஒரு பிடி பிடிச்சிங்கனாக்கா பிளக்குன்னு ஒரு உருண்டை. ஸோ அந்த மெத்தேடில் தான் போண்டா போடணும். அதுவும் இல்லாமல் எனக்கு இது வந்து வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட் டைம் நான் இந்த போண்டா வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ கத்தாரில் இதுக்கு முன்னாடி நான் போட்டது கிடையாது. இந்த பார்த்தீங்களா, இப்படி தான் வந்து போண்டா வந்து ஸ்டார்டிங்கில் அப்படி போடுவாங்க. ஆனால் வந்து மாவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு ஊற வச்சிடணுங்க. அந்த மாவு வந்து புளிக்கணும். அந்த மாவு புளிச்சு ஸோ உங்களுக்கு வந்து வந்தால் தான் வந்து நல்லாவும் ருசியாகவும் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த உருண்டையாக நல்லா புசு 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 புசுன்னு பொங்கி அந்த மாவு பொங்குறதுனால வந்து போண்டாவும் நல்லா உப்புனா மாதிரி நல்லா வேறு லெவலில் வரும். ஸோ இப்போ நான் வந்து இன்னும் கொஞ்சம் மாவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாவு வந்து தண்ணியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உதிரி மாவை எடுத்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா நல்லது. பொதுவாக நம்ம வந்து மைதா மாவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டு எப்பயுமே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போகிறதில்ல, என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட போகிறோம். அது இன்றைக்கி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து ஃபீல்டில் இறங்கி போட்டுக்கிட்டு இருக்கேங்க போண்டா. இப்போ தான் பாருங்க, உருட்டி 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 அது லைட்டாக அப்படியே கைக்குள்ளே வச்சு அப்படியே உருட்டி போட்டோம்னாக்கா உருண்டையாக வந்து விழுகும். சரியா? நல்லா அடிக்கணும், அடித்து பிணையணும் மாவை, அடித்து பிசைஞ்சு இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஈஸ்டர் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் வந்து போண்டா வந்து நல்லா வரும், புசு புசுன்னு வரும். வேணா பாருங்களேன், நான் போண்டா போட்டு எடுத்ததுக்கப்புறம் நல்லா இருக்கும். சீனியை வந்து செக் பண்ணி பார்த்தேன், சீனி வந்து கரெக்டாக இருக்குது, லெவலாக இருக்குது. ரொம்பலாம் இல்லாமல் நார்மலாக ஒரு நார்மல் லெவலில் இருக்குது வச்சுக்கோங்களேன். போதும் நமக்கு. இதுக்கு மேலே வந்து சீனி போட்டோம்னாக்கா 3 போண்டா சாப்பிட்ற இடத்துல நம்ம 2 போண்டா தான் சாப்பிட முடியும். அது ஒன்று இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ வந்து மாவை வந்து சுற்றி நல்லா கையை வச்சு இது பண்ணிவிட்டு மூடி வச்சிருவோம். சரி, இப்போது போண்டா போடுறதுக்குரிய வேலைகளை நம்ம பார்த்துருவோம். சட்டி வந்து நம்மள்ட்ட பொரிக்கும் சட்டி கிடையாது, இருக்கிற சட்டியை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து போண்டா போட்டு எடுக்க போகிறேன். அதுக்கு நம்ம முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கிறோம். சரியா? எண்ணெய் இந்த எண்ணெய் பத்தாது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவேன். ஓகே, போதும். இந்த எண்ணெயில் இப்போது பொரித்து போண்டாவை எடுத்துருவோம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போண்டா வந்து அது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பெருசு இல்லாமல் ரொம்பவும் குட்டியாக இல்லாமல் ஒரு நார்மல் சைஸில் எடுத்து போண்டா போட்டு எடுத்துருவோம். சரியா? எண்ணெய் வந்து நல்லா சூடாகிக்கிட்டு இருக்குது.
நல்லா புஸ்ஸுன்னு வருதுங்க போண்டா. நம்மள்கிட்ட இந்த இதுதான் இருக்குது. இதை வச்சு தான் எடுக்கிறேன் நான். ஓகே, இந்த பொன் நிறத்தில் வந்த பிறகு போண்டாவை எடுத்துடணும். இதுதான் இதோடைய அளவு. ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ கைஸ் இப்போ நான் வந்து போண்டா போட்டு முடிச்சிட்டேன். அதாவது நம்ம கடையில் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி போண்டா தான் இந்த போண்டா. எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த லைட்டாக ஈஸ்டர்ன் போட்டதுனால நல்லா புசு புசு புசுன்னு உப்பி வந்துச்சுங்க போண்டா. சரி, இப்போ நான் ஒரு போண்டா எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன் உங்க முன்னாடி, ஓகேவா? ஓகேங்க, போண்டா எடுத்து சாப்பிடலாம். இது வந்து ரொம்ப பெருசாகவும் பண்ணல, நம்ம சாப்பிட்றதுனால வந்து கொஞ்சம் சிறிய சைஸும் கொஞ்சம் பெரிய சைஸும் அப்படி மிக்சிங்கில் போட்டது. அது எப்படி இருக்குது? நல்லா வெந்து போயிருக்குதா? இது வந்து ரொம்ப இனிப்பாக இருந்துச்சுன்னு வைங்களேன், சாப்பிட முடியாது. இது வந்து நார்மல் இனிப்பில் இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்லா பஜ்ஜு மாதிரி இருக்குது பாருங்க, பஞ்சு மாதிரியா இருக்குது. டைட்டாக பிடிச்சிட்டு இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாகவும் அதான் மொறு மொறுன்னு இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.